ஹாய், இங்கே பாருங்கள், ஒரு 7-8 மணி இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படியே சும்மா ஹாயாக கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலான்னு போனோமா. அப்போ அண்ணா வந்தாங்க, மாமாவுடைய ஃப்ரெண்டு அவங்க. அதோட அந்த இடத்துக்கு புதுசாக அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. வாங்க போய் பார்த்துட்டு வரலாம், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதோட சரி ஓகே அப்படின்ட்டு நாங்களும் அப்படியே கிளம்பி போனோம். செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலு.
அந்த விமானத்தில் செத்தாங்களே பாப்பா.
ஆனால் புதுசாக இப்போ தான் திண்டுக்கல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே போக வேண்டிய ஒரு இடம், எல்லாருமே மிஸ் பண்ணாமல் போங்க, செம்ம ஜாலியாக இருக்கும்.
அவன் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபா கொடுத்தாங்களாம். 1 கோடி.
எங்கனக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? எஸ்எம்பி ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒட்டின மணிக்கே தான் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டு மேலேயே தான் அந்த கடை இருக்குது. கீழே டீ கடை, மேலே வந்து இப்போ புதுசாக இதை ஆரம்பிச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றும் பார்த்து அப்படியே ரசிக்கிற மாதிரி ஒவ்வொரு அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது.
காலையிலேருந்து உற்சாகமா.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. அதாவது நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இதுகளெல்லாம் செம்மையாக ரசிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வந்து டவுனுக்குள்ளே தான் போகணும், இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா திண்டுக்கல் டவுனுக்குள்ளே தான் போகணும். இது வந்து நல்லா மெயின்லேயே இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே யார் வேணாலும், என் ஸ்கூல் பசங்க கூட அந்த இடத்துல வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு சும்மா ஜாலியாக அப்படியே சுற்றி பார்க்கலாம். நம்ம பேரண்ட்ஸு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகலாம். யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் என்ஜாய் பண்ணலாம். நல்லா செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், புத்தர் சிலை. அப்படியே அந்த பொம்மைகளையே பாருங்களேன், சும்மா ஒவ்வொரு பொம்மையும் தரமாக சூப்பராக இருக்காங்க பாருங்க. அழகாக இருக்கா, டிஃப்ரெண்ட்டாக. எனக்கு பார்த்தோன்னே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் நிறையா இடத்துக்கு போயிருக்கேன், அதுக்காக போகாமலாம் இல்லை. இருந்தாலும் வந்து நான் சிம்பிளாக அழகாக இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். அப்படியே ஒவ்வொரு பொம்மைகளும் இது எல்லாமே நம்ம விலைக்கும் வாங்கிக்கலாமா, அவங்க அழகுக்கு மட்டும் அங்கே வைக்கலை. சப்போஸ் நமக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து சின்ன சின்னதாக அப்படி வச்சு, அதாவது இது வந்து பெரும்பாலும் வந்து நான்வெஜ்ஜு அந்த மாதிரி இதில் டீ அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி பொம்மைகளும் இருக்குது. நமக்கு சப்போஸ் இந்த பொம்மை பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் ரேட்டு எப்படி இருந்தாலும் நான் ரேட்டு அவங்ககிட்ட கேட்கல, எப்படி இருந்தாலும் ரேட்டு வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சில் தான் இருக்கும். அங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கா, செம்மையாக வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு, தரமாக செம்மையாக இருந்துச்சு. யாராவது இல்லை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகே.